ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் செக். இன்றைக்கி ஒரு புது இயரிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறேன். கீழே இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணணும்னு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். மொபைல் நம்பரு, அப்புறம் ஓடிபி, நியூ பாஸ்வேர்டு, அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே பேஜ் ஓப்பன் ஆகும். லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா my அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு ஒன் சொல்லி 10 ருபீஸ் 10 ருபீஸ் ஆட் ஆகிட்டே இருக்கும். இப்போ 10 ருபீஸ் இருக்குது. 200 ருபீஸ் போட்டிங்கன்னா இந்த 500 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா டெய்லி வந்து 200 ருபீஸ் கொடுக்குறாங்களாம். எவ்வளோ நாளைக்குன்னுலாம் சொல்லலை. அப்புறம் 500 ருபீஸ் போட்டிங்கன்னா டெய்லி வந்து 200 ருபீஸு 800 டோட்டல் இன்கம் வருமா. அப்புறம் 2000 போட்டிங்கன்னா டெய்லி 180 ருபீஸு 5400 டோட்டல் இன்கம் வருமா. 3000 போட்டிங்கன்னா 180 ரூபா டோட்டலு டெய்லி இன்கம்மு. 9000 ரூபாய் வரைக்கும் இன்கம் கொடுக்குறாங்களாம். 5000 ஒரு பிளான் இருக்குது. திரும்ப 10,000 ஒரு பிளான் இருக்குது. 30,000 ஒரு பிளான் இருக்குது. 50,000 ஒரு பிளான் இருக்குது. யாரும் ஹை அமௌண்ட்லாம் போடாதீங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கு பிளானே போட்டு ஏர்ன் பண்ணிக்கோங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா ஹோம் பட்டன் பக்கம் ஷேர் ஆப்ஷன் இருந்து பாருங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு கமிஷனும் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே 10 ருபீஸ் 10 ருபீஸ் ஆட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலமாகவும் கமிஷனும் கொடுக்குறாங்க டெய்லியும். லாஸ்ட்டில் பார்த்துங்க, ரெஃபர் பண்ணுறது மூலமாகவும் டெய்லி 19 ரூபா கொடுக்குறாங்க பர் ரெஃபரல் போனஸாக. எப்படி ரீசார்ஜ் பண்ணணும்னா மேலே ரீசார்ஜ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். 500 ருபீஸுக்கு ஒரு பிளான் இருக்குது பாருங்கள். அது ரீசார்ஜ் பண்ணோடனே Paytm, UPI ID, PhonePe, Google Pay எந்த இது இருந்தாலையும் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ரீசார்ஜ் பண்ண உடனே உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அதை பை பண்ணிக்கோங்க. பை பண்ணிவிட்டு நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க. இப்போ விட்ரா ஆப்ஷனில் போய்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டு ஃபஸ்ட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண உடனே இந்த மாதிரி தான் காமிக்கும். இது பார்த்தீங்கன்னா டைமிங்ஸ்லாம் கொடுக்கல. டேரெக்டாக இது பண்ணோடனே டேரெக்டாக இம்மீடியட்டாக அப்படியே அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆயிரும் அமௌண்ட்டு. மினிமம் விட்ரா வந்து 300 ருபீஸ் இருந்தாவே போதும். டேரெக்டாக இம்மீடியட்டாக அப்படியே அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆயிரும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல்லே ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.